Welcome to Ceylon Voice செய்திகள். இது இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்பு, போலீசாரின் விசாரணையில் சிக்கிய இரு பெண்கள். கொழும்பில் சற்று முன்னர் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு. டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். ரணில் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை. தமிழின அழிப்புக்கு நீதி கோரிய அணையா விளக்கு போராட்டம், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பிரதமர் ஹரிணி அமரசூரிய கனடாவுக்கு விஜயம். மாதாந்தம் தனிநபர் ஒருவருக்கு தேவைப்படும் பணம். பகிடிவதையால் இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம், அதிர்ச்சி அளிக்கும் காணொளி. சிறையில் அடைக்கப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த். இனி விரிவான செய்திகள். டொலரின் பெறுமதியில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஏழு சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூத்தி ஐந்து ரூபாய் ஏழு சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. கனேடிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூத்தி பதினான்கு ரூபாய் எண்பத்தி இரண்டு சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூத்தி இருபத்தி மூன்று ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. இஸ்ரேலிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பது சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூத்தி பத்து ரூபாய் பதினாறு சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய் அறுபது சதமாகவும் விற்பனை பெறுமதி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாய் நாற்பது சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூத்தி தொண்ணூறு ரூபாய் இருபது சதமாகவும் விற்பனை பெறுமதி இருநூறு ரூபாய் பதினான்கு சதமாகவும் பதிவாகியிருக்கின்றது. குடும்ப பெண் ஒருவர் சடலமாக மீட்பு, போலீசாரின் விசாரணையில் சிக்கிய இரு பெண்கள். கொடூரமாக கொலை செய்யப்பட்டு சடலமாக மீட்கப்பட்ட குடும்ப பெண்ணின் படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் சகோதரிகளான இரட்டையர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் தனித்திருந்த முப்பத்தி எட்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு பிள்ளைகளின் தாயான மனோதர்சன் விதுசா என்ற குடும்ப பெண் கடந்த மே மாதம் வெள்ளிக்கிழமை படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இரு பிள்ளைகளின் தாயான குறித்த பெண் மீது கழுத்து பகுதியில் காயங்கள் ஏற்படக்கூடிய வகையில் வெட்டப்பட்டு தாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்ததாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை பொதுமக்களின் பல்வேறு விமர்சனங்களை எதிர்கொண்ட இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பல தரப்பினரும் விசாரணை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் இருபத்தி நான்கு நாட்களின் பின்னர் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் நேரடி கண்காணிப்பில் இயங்கும் டிசிடிபி என அழைக்கப்படும் அம்பாறை மாவட்ட குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட உப பரிசோதகர் ஏ எல் எம் அசீம் தலைமையிலான அணி குறித்த படுகொலை தொடர்பில் முப்பத்தி நான்கு வயதுடைய இரட்டையரான சகோதரிகளை கைது செய்திருக்கின்றனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்களும் கல்முனை நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இப்படுகொலை இடம்பெற்ற வேளை மரணமடைந்த குடும்ப பெண்ணின் கணவர் வெளிநாடு ஒன்றில் தொழில் நிமித்தம் தங்கியிருந்ததுடன் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களால் எடுத்துச் செல்லப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சிறையில் அடைக்கப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்த். போதைப் பொருள் வழக்கு தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரபல தமிழ் நடிகர் ஸ்ரீகாந்தை ஜூலை ஏழு வரை தடுப்பு காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட ஸ்ரீகாந்த் நீதிபதியிடம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது தனது குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் பிணை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு வெளிநாடு செல்ல மாட்டேன், வழக்கு விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைப்பேன் என்றும் உறுதியளித்திருக்கின்றார். இருப்பினும் பிணை வழங்க மறுத்த நீதிபதி போதைப்பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய அறிவுரை வழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் போதைப்பொருள் தடுப்பு வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த் தரப்பில் பிணை வழங்க கோரி மனு தாக்கல் செய்ய உள்ளதாக கூறப்படுகின்றது. அதேவேளை கைது செய்யப்பட்ட நடிகர் ஸ்ரீகாந்துக்கு சிறையில் முதல் வகுப்பு வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ரணில் குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவி காலத்தில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் இந்த விடயத்தை அறிவித்திருக்கின்றது. இந்த விசாரணை பொது சொத்து சட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுவதாகவும் அதற்கான விவரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் வெளிநாட்டு பயண செலவுகள் மற்றும் அவை அரச நிதியை எவ்வாறு பயன்படுத்தினார் என்பதை மையமாக கொண்டு இந்த விசாரணை முன்னெடுக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பகிடிவதையால் இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம், அதிர்ச்சி அளிக்கும் காணொளி. முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைக்குள் நுழைந்து முழந்தாளிடச் செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் வகையிலான காணொளி ஒன்று வெளியாகியிருக்கின்றது. கடந்த வாரம் அதிகாலை இரண்டு மணியளவில் குறித்த மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களின் விடுதிக்குள் நுழைந்து இவ்வாறு கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றனர். தாக்குதலுக்கு இலக்கான மாணவர்களுள் ஒருவர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கின்றார். இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணை நடத்த பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கொண்ட ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணையின் அடிப்படையில் கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர்.
மாதாந்தம் தனிநபர் ஒருவருக்கு தேவைப்படும் பணம் தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் பதினாறாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய் தேவைப்படுவதாக தெரிய வந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கான உத்தியோகபூர்வ வறுமை கோடு தரவுகளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் வெளியிட்டிருக்கின்றது. அதன் மூலமாக குறித்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. தேசிய மட்டத்தில் இந்த தொகை அறிவிக்கப்பட்டிருந்தாலும் மாவட்டங்களுக்கு அமைய இந்த தொகையில் மாற்றம் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரவுகளின் அடிப்படையில் இருபத்தைந்து மாவட்டங்களில் அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் அமைந்திருக்கின்றது. கொழும்பு மாவட்டத்தில் தனிநபரின் மாதாந்த செலவு பதினேழாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாவாக காணப்படுகின்றது. குறைந்த செலவினத்தை கொண்ட மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் பதிவாகியிருக்கின்றது. மொனராகலை மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் பதினாறாயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் தேவைப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. கொழும்பில் சற்று முன்னர் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு. கொழும்பு பொரளை பகுதியில் இன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணியளவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பின்னர் தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். எனினும் சந்தேக நபர்கள் குறித்த எதுவித தகவலும் இதுவரை தெரியவரவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பொரளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிரதமர் ஹரிணி அமரசூரிய கனடாவுக்கு விஜயம். இலங்கை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று அதிகாலை கனடாவுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப கல்வி அமைச்சர் பதவியையும் வகிக்கும் ஹரிணி அமரசூரிய தெற்காசிய பிராந்திய பிரதிநிதியாக பொதுநலவாய கற்றல் அமைப்பின் காமன்வெல்த் லேர்னிங் நிர்வாக சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கனடா பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். இந்த மாநாடு ஜூன் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை கனடாவின் வான்கூவர் நகரில் நடைபெற இருக்கின்றது. இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளின் கல்வி மற்றும் பயிற்சி, உயர்கல்வி, ஆசிரியர் பயிற்சி, முழுநாள் கல்வி மற்றும் தொழில்நுட்பத்துடன் கூடிய செயல்பாடான கற்றலை ஊக்குவித்தல் போன்ற முக்கிய துறைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் புதுமை மற்றும் ஆராய்ச்சியில் முதலீடு நிறுவனங்களின் டிஜிட்டல் மாற்றத்துக்கு ஆதரவு, திறன் வாய்ந்த கண்காணிப்பு மற்றும் மதிப்பீட்டு அமைப்புகள் மற்றும் பாலின சமத்துவத்தை மேம்படுத்தல் ஆகிய விடயங்கள் குறித்து முக்கியமாக பேசப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழின அழிப்புக்கு நீதி கோரிய அணையா விளக்கு போராட்டம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. சர்வதேச குற்றவியல் விசாரணையை வலியுறுத்தும் அணையா விளக்கு போராட்டத்திற்கு அனைவரும் அணிதிரளுமாறு தமிழ் தேசிய பேரவை அழைப்பு விடுத்துள்ளது.
குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்ததென்பதனை கண்டறிவதற்காக சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வரும் நிலையில் தற்பொழுது செம்மணியில் மேலும் ஒரு மனித புதைகுழி கண்டறியப்பட்டுள்ளது. யுத்தத்தின் போதும் அதற்கு பின்னரும் இலங்கை ஆயுதப்படைகளாலும் துணை இராணுவ குழுக்களாலும் கைது செய்யப்பட்டு மற்றும் அவர்களிடம் கையளிக்கப்பட்ட பின்னர் அல்லது அவர்களிடம் சரணடைந்த பின்னர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களது பெயர் பட்டியலை வெளியிடுமாறும் மற்றும் இலங்கை அரச படைகளால் நடத்தப்படும் இரகசிய முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளோரது பெயர் பட்டியல்களை வெளியிடுமாறும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளது அமைப்புகளால் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு வந்துள்ள போதிலும் இக்கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. காணாமல் போனோரின் அலுவலக உருவாக்கமானது சர்வதேச சமூகத்தை ஏமாற்றுவதற்கான இலங்கை அரசின் கண்துடைப்பு நடவடிக்கையே என்பதனை அந்த அமைப்பின் செயல்பாடுகள் நிரூபித்துள்ளது. இவ்வலுவலகமானது உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறலுக்கான வலிந்து காணாமல் காணாமல் ஆக்கப்பட்டவர்களது உறவுகளது நடைமுறை தேடலை தாமதப்படுத்துகின்றது. நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் தாமதத்தின் விளைவாக குற்றம் இழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்படாமையால் வலிந்து காணாமல் ஆக்குவதற்கான தலைமையை வழங்கியவர்களும் அதற்கான சித்தாந்த ரீதியான ஆதரவை வழங்கியோரும் இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தில் அமரக்கூடியதாகவும் சுதந்திரமாக நடமாடக்கூடியதாகவும் காணப்படுகின்றது. இலங்கை நீதித்துறையும் போலீஸ் துறையும் இனவாதமும் மதவாதமும் நிறைந்ததாகவும் அரசியல் மயப்படுத்தப்பட்டதாகவும் நம்பகத்தன்மை இழந்தும் காணப்படுகின்றது. அதேவேளை இக்குற்றங்களுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்காவின் ஆயுதப்படை தளபதிகள் மற்றும் உளவு பிரிவின் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வுகளும் வெகுமதிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அனைத்து நபர்களையும் பாதுகாப்பான சர்வதேச மாநாட்டில் குறிப்பிடப்பட்ட தெரிந்து கொள்ளும் உரிமை, நீதிக்கான உரிமை, இழப்பீடு பெறுவதற்கான உரிமை, குற்றங்கள் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கான உத்தரவாதம் போன்றவை தமிழர்களுக்கு வெற்று வார்த்தைகளாகவே இன்றும் காணப்படுகின்றன. உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறல் தொடர்பாக நீண்டகால தேடலுடனான போராட்டம் மிகவும் வேதனையானதாகும். தமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக நீதி கோரி போராடும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் இலங்கையின் உளவுத்துறையினரால் கண்காணிக்கப்பட்டு இராணுவத்தினராலும் அவர்களுக்கு துணை போகும் காவல்துறையினராலும் மிரட்டல் மற்றும் துன்புறுத்தல்களை எதிர்கொண்டு வருகின்றனர்.